வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாய் தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாய் தோன்றி, நிருதர் குலமளித்த நிர்மலன் வேலவனே என்று தினம் வேண்டிடும் மடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் மடியவர்க்கு வேண்டும் வரம் தந்தருள்வான் முருகனே. குமரன் வேண்டும் வரம் தந்தருள்வான் முருகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியுடனே உன்னை பணிந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியுடனே உன்னை பணிந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னையே முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னையே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்தருள்வான் முருகனே. குமரன் உயர்கதிதான் தந்தருள்வான் முருகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. இந்த முருகன் பாட்டு பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். செங்கோட்டை ராஜம்மா.